Hi friends, welcome to Meena's Menu. களியானை கன்றை கணபதியை செம்பொன் ஒளியானை பாரோர்க்கு உதவும் அளியானை கண்ணுவதும் கைத்தலங்கள் கூப்புவதும் மற்ற அவன்தாள் நண்ணுவதும் நல்லார் கடன்.
திருப்பாவை இருபதாம் பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்ன மென்முலைச் செவ்வாய்ச் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
திவ்ய தேச வரலாற்றில் நேற்று நாம் பார்த்தது திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோயிலுங்க. அந்த கோவிலோட சிறப்புகளை பார்த்தோம் இல்லைங்களா? இன்று நாம் பார்க்க போகும் திருத்தலம் திருநீர்மலை அருள்மிகு நீர் வண்ணப்பெருமாள் திருக்கோயில். கோயிலோட அமைப்பு எப்படின்னா, மலை அடிவாரத்தில் ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே மூலவர் நீர்வண்ணன் நீலமுகில் வண்ணன், தாயார் அனிமாமலர் மங்கை. கோலம் பார்த்தீங்கன்னா நின்ற திருக்கோலம்.
மலை மேலே ஒரு கோயில் இருக்கு. அதில் மூலவர் சாந்த நரசிம்மர் இருந்தான் வீற்றிருந்த திருக்கோலம், ரங்கநாதன் கிடந்தான் மாணிக்க சயனம், திரிவிக்ரமன் நின்றான் நடந்தான், தாயார் ரங்கநாயகி. தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் இருபத்தி ரெண்டில் இது பத்தொன்பதாவது திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது அறுபத்தி ஓராவது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் பத்தொன்பது பாசுரங்களும் பூதத்தாழ்வார் ஒரு பாசுரமும் பாடியுள்ளனர். இது மலைக்கோயில் ஆதலால் இருநூறு படிகள் ஏற வேண்டும். நீர்மலை, தோயாத்ரிகிரி என்ற பெயர்களும் உள்ளன இக்கோவிலுக்கு. தானாக தோன்றிய எட்டு பெருமாள் தலங்கள் ஸ்வயம் வியக்த கஷேத்திரங்கள் எனப்படும். இதில் திருநீர்மலையும் ஒன்று. ஸ்ரீரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருப்பதி, வடமாநிலத்தில் உள்ள சாலக்கிராமம், நைமிசாரண்யம், புஷ்கரம், நாராயணபுரம் ஆகிய ஏழும் பிற திவ்ய தேசங்கள். இந்த திவ்ய தேசத்தை தரிசித்தால் நாச்சியார் கோவில், திருவாலி, திருக்குடந்தை, திருக்கோவிலூர் ஆகிய நான்கு திவ்ய தேசங்களை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று திருமங்கையாழ்வார் தன் பாசுரத்தில் பாடியுள்ளார். பூதத்தாழ்வார் தன் பாசுரத்தில் இத்திவ்ய தேசத்தை வழிபட்டால் ஸ்ரீரங்கத்தை தரிசித்த பலன் கிடைக்கும் என்று பாடுகிறார். இத்திவ்ய தேச பெருமாளை நான்கு திருக்கோலங்களில், அதாவது நின்ற, இருந்த, கிடந்த, நடந்த திருக்கோலங்களில் வழிபடலாம். மலையின் கீழே ஒரு சன்னதி உள்ளது. மலை மேலே மூன்று சன்னதிகள் உள்ளன. ஐந்து நிலை கோபுரம் உள்ளது. விமானம் தோயகிரி விமானம் எனப்படுகிறது. இம்மலைக்கு தோயாத்ரி மலை என்ற பெயர் உள்ளது. தோயம் என்றால் பால் என்று பொருள். மூன்று ஏக்கர் பரப்பளவில் நடுவில் நீராழி மண்டபத்துடன் அழகிய தெப்பக்குளம் உள்ளது. இக்குளத்தில் சுத்த புஷ்கரணி, சுர புஷ்கரணி, காருண்ய புஷ்கரணி, ஸ்வர்ண புஷ்கரணி என்று நான்கு தீர்த்தங்கள் ஒன்று சேர்ந்துள்ளன. சித்திரை மற்றும் பங்குனியில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் ஒன்பதாவது நாள், வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் ஆகிய மூன்று நாட்களிலும் இங்கு தீர்த்தவாரி விழா நடைபெறும். துவாதசி திதி நாட்களில் தீர்த்தவாரி நடப்பதால் இந்நிகழ்ச்சி முக்கோட்டி துவாதசி எனப்படுகிறது. இக்குளத்தில் நீராடி பெருமாளை வழிபட்டால் நோய்கள் தீரும், சித்தம் தெளியும், எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். புத்திர பேறு வேண்டுபவர்கள் இங்குள்ள மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொள்கிறார்கள். திருமணத்தடை நீங்க பெருமாளை வேண்டிக் கொண்டு பெண்கள் கிரி பிரதட்சணம் செய்து வழிபடுகின்றனர். மலை அடிவாரத்தில் நீர்வண்ணன், நீலமுகில்வண்ணன் நின்ற திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். தனி கோயிலில் தாயார் அனிமா மலர் மங்கை காட்சி கொடுக்கிறார்.
இந்த திவ்ய தேசத்தில் மட்டும் நான்கு நிலையில் பெருமாள் காட்சியளிக்க காரணம் வாங்க பார்த்துடலாம். நீர் பெருமாள். ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி முனிவருக்கு ஸ்ரீ ராமபிரானை திருமண கோலத்தில் தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அவர் இங்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருந்தார். அவருடைய வேண்டுதலில் மகிழ்ந்த பெருமாள் அவருக்கு சீதா, லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் ஆகியோருடன் திருமண கோலத்தில் காட்சி கொடுத்தார். வால்மீகி பெருமாளை இங்கேயே தங்கியிருக்க வேண்டினார். பெருமாளும் இங்கேயே நிரந்தரமாக தங்கினார். இப்பெருமாள் மலையடிவாரத்தில் தனி கோயிலில் உள்ளார். நீர் சூழ்ந்த மலையின் மத்தியில் இருப்பதால் நீர்வண்ண பெருமாள் என்றும் ஊர் திருநீர்மலை என்றும் பெயர் ஏற்பட்டது. நீல நிற மேனி உடையவர் என்பதால் இவருக்கு நீலவண்ண பெருமாள் என்ற பெயரும் உண்டு. இவர் சன்னதியில் பெருமாளை வணங்கியபடி சுயம்புவாக தோன்றிய வால்மீகி உள்ளார். ஸ்ரீராம பிரானுக்கும் சன்னதி உள்ளது. திருமங்கை ஆழ்வார் இத்திவ்ய தேச பெருமாளை தரிசிக்க வந்தார். மலையைச் சுற்றி தண்ணீர் நிறைந்திருந்தார். அவரால் தண்ணீரை கடந்து சென்று பெருமாளை தரிசிக்க முடியவில்லை. அவர் பெருமாளின் நினைவாக தவம் செய்து காத்து கொண்டிருந்தார். தண்ணீர் வடிந்ததும் தரிசனம் செய்துவிட்டு செல்வதற்கு முடிவு செய்தார். கோயில் எதிரே உள்ள மற்றொரு மலையில் தங்கினார். நாட்கள் நகர்ந்தன. தண்ணீர் குறையவில்லை. ஆழ்வார் காத்திருந்தார். தண்ணீரும் வடிந்தது. பெருமாளை தரிசிக்க சென்றார். தன் மீது அளவு கடந்த பக்தி கொண்ட பக்தனுக்காக பெருமாள் நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாள், இருந்த கோலத்தில் நரசிம்மர், சயன கோலத்தில் ரங்கநாதர், நடந்த கோலத்தில் உலகளந்த பெருமாள் என நான்கு கோலங்களை காட்டி அருளினார். இந்த நான்கு நிலையில் உள்ள பெருமாளை இத்திவ்ய தேசத்தில் தரிசிக்கலாம். நீர்வண்ண பெருமாளுக்கு பங்குனியில் பிரம்மோற்சவம் நடக்கும். அடுத்து ரங்கநாதருக்கு சித்திரை மாதத்தில், நரசிம்மருக்கு ஆனி மாதத்தில், உலகளந்த பெருமாளுக்கு ஆடி மாதத்தில் இவ்வாறு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது இந்த இரண்டு பெருமாள்களும் அடிவார கோயிலுக்கு எழுந்தருளி கருட சேவை சாதிக்கின்றனராம். ஸ்ரீ ரங்கநாதர் மாணிக்க சயன திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். ஸ்ரீதேவி பூதேவி திருவடியின் கீழ் உள்ளனர். உற்சவர் அழகிய மணவாளன். இங்குள்ள நரசிம்மர் குழந்தை வடிவமாகவும் சுயரூபத்திலும் உள்ளார். குழந்தை வடிவில் உக்கிரகம் கிடையாது. சாந்த நிலையில் பால ரூபத்தை தரிசிக்கலாம். ரண்யனை சம்ஹாரம் செய்ய மகாவிஷ்ணு நரசிம்ம உருவம் கொண்டார். இந்த வடிவத்தை கண்டு பாலகன் பிரகலாதன் பயந்தான்.
பெருமாள் தன் பக்தனுக்காக உக்கிர கோலத்தை மாற்றி அவனைப் போலவே பால ரூபத்தில் தரிசனம் கொடுத்தார். இவர் பால நரசிம்மர் எனப்படுகிறார். மலைக்கோயிலில் இவருடைய சன்னதி உள்ளது. இவருக்கு பின்புறம் நரசிம்மர் சுயரூபத்துடன் இரண்டு கரங்களுடன் காட்சி கொடுக்கிறார். இடக்கை ஆட்காட்டி விரலை உயர்த்தி காட்டுகிறார். இவரிடம் சங்கு சக்கரம் இல்லை. இங்கு பால வடிவம், சுய வடிவம் என்ற இரண்டு வடிவங்களில் நரசிம்மரை தரிசிக்கலாம். பௌர்ணமி தோறும் கிரிவலம் நடைபெறுகிறது. திருவண்ணாமலை மாதிரி திருநீர்மலையிலையும் கிரிவலம் நடக்குதாங்க. ஸ்ரீரங்கத்தில் மகாவிஷ்ணுவை பிருகு முனிவரும் மார்க்கண்டேய மகரிஷியும் தரிசித்தனர். அவர்களுக்கு பெருமாளின் சயன கோலம் கண்களை விட்டு அகலவில்லை. மறுபடியும் அந்த தரிசனம் கிடைக்க வேண்டும் என விரும்பினார். எனவே இங்கு அந்த திருக்கோலத்தை காட்டி அருள பெருமாளிடம் உருக்கமாக வேண்டிக் கொண்டனர். அவர்கள் வேண்டியபடி பெருமாள் போக சயனத்தில் ரங்கநாதராக இங்குள்ள மலையில் காட்சி கொடுத்தார். இவரே மலைக்கோயில் மூர்த்தியாக அருளுகிறார். அருகில் பிருகு மார்க்கண்டேயர் இருவரும் உள்ளனர். இவருக்கு வருடத்திற்கு ஒரு முறை கார்த்திகை மாதத்தில் தைல காப்பு மட்டும் செய்யப்படுகிறது. நாளைக்கு இன்னொரு திருத்தலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் இருபது. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் இரு ஆம் இணையடிகள், போற்றி எல்லா உயிர்க்கும் இரு ஆம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். கிருதயுகத்தில் விருத்தஸ்ரவர மகரிஷியின் புதல்வர்களான சண்டன், பிரசண்டன் இருவரும் முற்பிறவியில் செய்த பாவத்தால் கிடைத்த கழுகு வடிவம் மாற பிதாவின் கூற்றுப்படி ஈசனை தியானித்து வேதகிரியில் தவமிருந்து மோட்சம் பெற்றனர். அதேபோன்று திரேதாயுகத்தில் தம்பி ஜடாயு உயரப் பறக்க அவனால் சூரிய வெப்பத்தை தாங்க இயலாதென்று தமையன் சம்பாதி தன் இறக்கைகளை அவனுக்கு மேல் விரித்தவாறு பறந்து தன் சிறகுகளை இழந்தான். பிறகு ஜடாயுவின் இறக்கைகளும் பொரிந்தன. வேதகிரி தீர்த்தத்தில் ஜடாயு மூழ்கி வழிபட அந்த கழுகு அரசனின் துன்பம் நீங்கியது. சீதாதேவியை தேடிக்கொண்டு அங்கதன் தலைமையில் வந்த வானர படைகளுக்கு ராவணன் ஜானகியை தெற்கே எடுத்து போன செய்தியை சம்பாதி கூறியதால் அதன் எரிந்த இறக்கைகள் மீண்டும் முளைத்தன. துவாபர யுகத்தில் சம்புகுத்தன், மிகுத்தன் ஆகிய இருவரும் தவம் புரிந்தும் மனக்கட்டுப்பாடின்றி விதண்டாவாதத்தில் காலத்தை செலவிட்டனர். அதனால் கௌரி சங்கரரின் சாபம் ஏற்பட்டு கழுகானார்கள். யுகம் முடியும் வரை இத்தலத்தில் தவம் செய்து அம்மையப்பரின் அருள் பெற்றனர். கலியுகத்தில் பூஷா, விருத்தா என்ற இரு ரிஷிகள் கடும் தவம் புரிய கைலாயநாதர் தோன்றி உயர் பதவியை அளித்தார். அவர்கள் அதை மறுத்து சிவரூபத்துடன் கலக்க வேண்டும் என்று கோர சிவன் சினம் கொண்டு கழுகுகளாகும்படி சபித்தார். காஷ்யப முனிவரிடத்தில் கழுகுகளாக பிறந்து வேதகிரியை வலம் வந்து வேதகிரீஸ்வரரை வணங்கி உச்சிகாலத்தில் பிரசாதத்தை உண்டு சென்றதனால் இம்மலைக்கு கழுக்குன்றம் என்ற பெயரும் உண்டு. இந்த கழுகுகள் சாப நிவர்த்தியானதால் இப்போது அங்கு வருவதில்லை என்று பக்தர்கள் நம்புகின்றனர். மார்க்கண்டேயர் வேதபுரீஸ்வரருக்கு மஞ்சனம் ஆட்ட எதில் நீர் முகப்பது என்று தவித்து இறைவனை பிரார்த்தித்தார். உடனே பொய்கையில் வலம்புரி சங்கு வெளிப்பட்டது. மகிழ்ச்சியோடு நீரை எடுத்து மகேஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்தார். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்போதும் அந்த தடாகத்தில் வலம்புரி சங்கு வெளிப்படுகிறது. சங்கு தீர்த்தத்தில் கிடைத்த சங்குகளை தாழக்கோயிலில் பார்க்கலாம்.
அமைச்சர் பதவியைத் துறந்து திருப்பெருந்துறைக்கு அடியார்களோடு வந்த மாணிக்கவாசகரிடம், சில தினங்களில் இங்கு மொய்யார் தடம் பொய்கையில் அனற்பிழம்பு தோன்றும். தொண்டர்கள் மட்டும் அதில் இறங்கி கைலை வரட்டும். வாதவூரா, நீ உத்தரகோசமங்கை சென்று அங்கும் தீயை வணங்கி பின்னர் பல க்ஷேத்திரங்களை தரிசித்து கழுக்குன்றத்துக்கு வா. அங்கு உனக்கு காட்சி தருவோம். அதற்குப் பிறகு தில்லை வரலாம் என்று அருளினார் அசரீரியாக. ஆறு மாதங்கள் இப்பதியில் தங்கி கிரிவலம் வந்து இறைவனை போற்றினார் மாணிக்கவாசக பெருமான். ஒரு நாள் ஜோதிக்கு நடுவே பல ரிஷபங்களில் உமா மகேஸ்வரரை பல வடிவங்களில் தரிசித்து புளகாங்கிதமுற்றார் மாணிக்கவாசகர். இத்தலத்தை நால்வரும் போற்றிப் பாடியதால் நால்வர் கோயில் பேட்டை என்ற திருநாமமும் இதற்கு உண்டு. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூவரும் வேதங்களே மலையாக இருப்பதால் கிரியில் பாதம் பதிக்காமல் மலை அடிவாரத்தில் நின்று துதித்திருக்கிறார்கள். மூவரும் தங்கிய இடம் மூவர்பேட்டை என்று வழங்கப்படுகிறது. குரு கன்னியா ராசியில் பிரவேசிக்கும் போது கங்கை முதலான புண்ணிய நதிகள் சங்க தீர்த்தத்தில் வந்து நீராடுகின்றன. அதை சங்கு தீர்த்த புஷ்கர மேளா என கொண்டாடுகின்றனர். மறுநாள் மாலையில் லக்ஷதீப திருவிழா நடக்கிறது. அப்போது சங்கு தீர்த்தத்தில் நீராட கோடானு கோடி பக்தர்கள் இங்கு குவிகின்றனர். தைப்பூசம் தோறும் தெப்பத் திருவிழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரு சமயம் கைலாயம் சென்றார் மகாவிஷ்ணு. வாகனமான கருடனை வாசலில் நிறுத்தியிருந்தார். கருடன் சும்மா இராமல் சிவநிந்தனை செய்தபடி இருந்தார். நந்தி பொறுப்பாரா? பெருமூச்சு விட்டார். அவ்வளவுதான். கருடன் அல்லாடினார். கருடனின் இறகுகள் சாமான்யமானதா? அது படபடக்கும் சப்தம் கேட்டு ஸ்ரீமன் நாராயணர் வெளியே வந்தார். கருடனின் நிலையை பார்த்து சிவபிரானிடம் நந்தியை சாந்தப்படுமாறு கேட்டுக்கொண்டார். சிவனை நிந்தனை செய்தோரை கைலாயநாதரே மன்னித்தாலும் என் மனம் பொறுக்காது என்று விறைத்து நின்றார் நந்தி. இங்கே அனுகிரக நந்திகேஸ்வரர் தேவியுடன் காட்சி தருகிறார். நந்தி, நம்மிடத்துக்கு வந்தவர் திருமால், அவர் சங்கடப்படலாமா? பாவம் கருடன், விட்டுவிடு என்றார் முக்கண்ணர். நந்தி நிதானமானார். பரமனை எதிர்த்து பேசிய தோஷம் நீங்க கங்கையில் நீராடி பல க்ஷேத்திர நாயகர்களை தரிசித்து இங்கு வந்து தவம் செய்தார். மலையின் மேற்கு பகுதியில் தாமரை பூக்களால் சிவார்ச்சனை புரிந்தார்.
நந்தியின் திட மனதை உலகுக்கு அறிவிக்க எண்ணிய பசுபதீஸ்வரர் இந்திரனிடம் நந்தியின் தவத்தை சோதிக்கும்படி கூறினார். இந்திரனும் தேவ மங்கையர்களிடம் நந்தியின் தவத்தை கலைக்குமாறு கூற, அவர்களோ நந்தியின் கோபத்தால் ராவணன் பெற்ற சாபத்தையும் கருடன் அவதிப்பட்டதையும் சொல்லி அவரிடம் செல்ல மறுத்தனர். கடைசியில் திலோத்தமை ஒப்புக்கொண்டாள். பசு வடிவில் சென்ற திலோத்தமை கொம்பினாலும் வாலினாலும் நந்தியின் தியானத்தை கலைக்க முயற்சி செய்தாள். அப்சரசே, சிவயோகத்துக்கு பங்கம் விளைவித்த இந்த ரூபமே உனக்கு சாஸ்வதமாக கடவது என சபித்தார் நந்தி. திலோத்தமை கண்ணீருடன், நான் அம்பு எய்தவன் தேவேந்திரன், எய்யச் சொன்னவர் பரமேஸ்வரன். தயவு செய்து எனக்கு சாப விமோசனம் அருள வேண்டும் என்று வணங்கினாள். பக்கத்தில் உள்ள மல்லை என்ற நாட்டை சூரிய குலத்து வேந்தன் ஆட்சி புரிகிறான். அவன் சீக்கிரமே இங்கு வேட்டையாட வருவான். அவன் அம்பு உன்மேல் பட்டவுடன் உனது சாபம் நிவர்த்தியாகும் என்று அனுகிரகித்தார் நந்தி. மறுபடியும் நந்தி தவத்தை தொடர மும்மூர்த்திகளும் மகரிஷிகள் புடைசூழ தரிசனம் தந்து ஆசி வழங்கினர். கழுக்குன்றம் அமர்ந்த கற்பகத்தை கண்ணார கண்டு நெஞ்சார தொழுது போற்றுவோம். நாளை நம் பெருமான் ஈசன் கோவில் கொண்டு அருளும் மற்றொரு தலத்தினை பற்றி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.